எப்பா ஏடி, ஒரே குறுக்கு தெரிப்பா இருக்கு விட்டி. என்ன இளவுன்னு தெரியலட்டி, வயசாயிட்டோ?
<laughs> யாச்சி, வயசு ஆயிட்டோன்னு கேக்குதியே. உங்களுக்கு வயசாயிட்டு இன்னைக்கோ நாளைக்கோன்னு இருக்குதியா, வயசு ஆயிட்டோவா?
அதுக்கு தான் என்ன போல எக்ஸசைஸ் பண்ணி ஒல்லியா இருக்கணும்னு சொல்லுகிறது.
ஏட்டி ஓம குச்சி ஒண்ணுக்காவாதவள இருக்கட்டி எலும்பு கூடு போல தும்பியா கொல்லுவியான்னு தெரியாது. நீ என்னைய சொல்லியா? வெளியில போயிடாத ஓட்டோட குச்சி நீ எவனாவது தூக்கி மேல தூக்கி சொறி விட்டுறாம.
சும்மா இருங்க ஆச்சி.
யாச்சி, டோன்ட் கால் ஓம குச்சி ஒட்டட குச்சி. இது எவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்கேன்னு எனக்கு தான் தெரியும். உங்களால உடம்ப குறைக்க முடியுமா? முடியாது. ஆனா என்னால உடம்ப ஏத்தவும் முடியும், இதே போல குறைக்கவும் முடியும். ஓம குச்சி ஏமல ஓம குச்சி.
பாட்டி பைத்தியாரச்சிருக்கு. ஏட்டி பச்சலாளி எங்கனையாச்சும் கோயிலுக்கு வாமாட்டி. இளவுல ஒரு இடமும் போவாம அந்த ஒண்ணுக்காவாத வீட்டுல அடைஞ்சு அடைஞ்சு ஆச்சுக்கு குறுக்கு முட்டிக்கு விட்டி.
எந்த கோயிலுக்கு போட்டு போறதுக்கு? அவரையும் வச்சுக்கிட்டு கடந்து ஆடிக்கிட்டு கிடப்பாரு. இது கல்யாணத்தை கெட்டி வச்சேதான் கெட்டி வச்சாவ. எங்க அம்மா காலையும் சேர்த்து கெட்டி வச்சிருக்காவ. இவர்கிட்ட ஒவ்வொரு இடமா பெர்மிஷன் கேட்டு கேட்டு போக வேண்டியதா இருக்காச்சி.
சவத்தை உங்களையெல்லாம் கொண்டுகிட்டு ஒன்றும் செய்ய முடியாது. எப்படி தூரமா போவாண்டா. நமக்கு பக்கத்துல இருக்க கோயில்ல விசேஷம் இருக்கலாட்டி அன்னதானம் போடுவாங்க. அந்த அளவுக்கு தான் போவாங்க. போய் தின்னுட்டாது வருவோம். மட்டும் வயிறு நிறைய நல்லதொரு தின்னு நாலு அவுவு.
ஏக்கா, நானும் வாரேன். ஆஞ்சநேயர் கோயில்ல தானே போடுதாவா அன்னதானம்? ஏக்கா, நானும் பார்த்தேன், நோட்டீஸ் போடல. போவங்கக்கா, நல்ல சாப்பாடா இருக்கும்.
ஆஞ்சநேயர் கோயில்லையா? நானும் எங்கனே வெளியூருக்கு சொல்லுதே நினைச்சேன். சும்மா தானே இருக்கோம், சரி போயிட்டு வருவோம். அப்போ அவர்கிட்ட சொல்லிட்டு வரேன். எம்மா, சரி ஆச்சி, அவர்கிட்ட சொல்லிட்டு வரேன். அது அங்க என்னத்தை செஞ்சு வச்சிருக்குன்னு தெரியல. உங்க பியானை போட்டு குடையது உங்க ஒட்டடை அடிக்கிற மேல தொங்கிட்டும் கிடந்திருக்குவா. போய் பார்த்துட்டு என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வரேன், சரியா?
சீக்கிரம் வா, என் வீட்டு வாசக்கிட்ட வந்துருட்டு அவனை நின்னுக்கிடுங்க.
ஆ ஆ வாரேன். வள்ளி, நீ வாரேன்னு கிளம்பு போ.
ஏச்சி, நானும் வாரேன்.
பாட்டி போவோம். அந்த கோயிலுக்கு ஓடி நடந்து வரும்போது ஒரு சாம்பார் மனம் இருக்குட்டி. ஏ அம்மா, என்ன மனம் மணக்கும் நினைக்க. கருவேப்பிலையும் முருங்கைக்காவும் சேர்த்து போட்டு ஒரு வாசனை. திங்களான்னு போன மட்டும் ஒரே கூட்டம். சரி சாமியவாது பார்க்கலான்னு பார்த்தா அங்கேயும் கூட்டம். இளவுல நீங்க எல்லாரும் வந்தீங்கன்னா இடையில நுழைஞ்சு திரிஞ்சு போயிடலாம்ல. போய் பார்த்து சாமியை கும்பிட்டுட்டு ரெண்டு வாய் ஜோத்தள்ளி போட்டுட்டு வருவோம்.
சாம்பார் ரவியலா?
ஏ பேய் எடுப்பால, கோயிலு சாப்பாடு பின்ன வாயில அரைப்பு வந்துருவா.
ஆமா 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 ஆமா, வாங்க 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 வாங்க.
<laughs> எப்பா, வேற பாட்டு காட சொல்லுப்பா.
ஏ கண்ணு, ஏ கண்ணு, ஆடுனது போதும். அப்பாவுக்கு ஒரு பாட்டு பாடு கண்ணு.
எப்ப பாட்டு? சரி சரி, நான் ஒரு பாட்டு பாடுறேன். மின்னல் வேற கண்ணெடுத்த பெண்ணழகே எட்டி தோடா.
என்ன கண்ணு பாட்டு இது? நல்ல பழைய பாட்டா பாடு. எனக்கு இது ஒரு அளவும் தெரிய மாட்டேங்குது. நல்ல பாட்டா பாடு.
எப்ப பாடாண்டானு எப்பா, நீ வேண்டாப்பா, நான் பாடுதே. ஏட்டி நீ உட்காருட்டி, நான் பாடுதே.
போட்டி, அப்பா என்னைய தான் பாடுறது. இப்ப நான் புது பாட்டு பாடுதேன்ப்பா.
பழைய பாட்டா பாடு கண்ணு.
என்னை நான் தேடி தேடி உன்னிடம் கண்டு கொண்டேனா, அன்பிலே வாழும் நெஞ்சில். ஆ, எம்மா,
ஏட்டி உட்காரு, புள்ள பாட்டு பாடுதா.
ஏம்மா, நாங்க எல்லாரும் பாட்டு பாடி டான்ஸ் ஆடி விளையாடிட்டு இருக்கோம்.
ஐயா என்னட்டி முறைக்க, உட்காரு. புள்ள அழகு போல பாடுதா, அழகு போல ஆடுதா, உட்காரு.
என்னத்த அழகு போல பாடிட்டு இருக்கா? கெட்டி கொடுக்க வயசாவது. இது என்ன பாட்டு? கண்ணிலே காந்தம் வைத்த கவிதையில் மின்னுதே, அன்பே நீதான் சொல்ல வா. என்னத்த சொல்லணுமா? என்னத்த சொல்லணுமா?
ஏட்டி மோகன் பாட்டுட்டி, காதலின் தீபம் ஒன்று.
ஐயோ, உமக்கு அறிவே இல்லையா? போய் ஏன் வயசுக்கேத்த பாட்டா பாடுதா? ஒரு பாட்டு பாட்டுச்சுன்னா சாமி பாட்டு பாட வைங்க. இது என்னது? காதலின் தீபம் ஒண்ணு ஏத்தினால என்னஞ்சிரு வாயில அறுப்பு வருது. வயசு சரியில்லாத வயசு, கோளாறு பிடிச்ச வயசு, இப்படி எல்லாம் சொல்லி கொடுக்காதியோ.
இவ ஒரு அறிவு கெட்டவள. இப்ப என்னத்துக்கு நீங்க வந்த? நான் பிள்ளைகள் கூட விளையாடிட்டு கிடக்கு, நீ என்னத்துக்கு இங்க வந்த?
கோயிலுக்கு போறேன், ஆஞ்சநேயர் கோயில விசேஷம், அது சொல்லதுக்கு தான் வந்தேன். இப்போ என்னத்தையும் பண்ணுங்க. ஐயே
ஏம்மா நானும் வாரேன்.
அங்க ஒரே கூட்டமா, உங்களை எல்லாம் போட்டுட்டு எனக்கு மேய்ச்சிட்டு இருக்க முடியாது. நான் சாமி கும்பிட்டு ரெண்டு வாய் அள்ளி போட்டு வரேன். ஏங்க அவங்க ரெண்டு பேரும் கூட்டிட்டு போவோம்.
ஆ நீ போ போ. ஒரு பிள்ளைகளுவ பாட்டு பாட விடுதாளா? எந்த பாட்டை எடுத்தாலும் சினிமா பாட்டு சினிமா பாட்டுன்னு வாரா. அவ மட்டும் நல்ல வாய்க்கு வக்கனையா பாடுவா. ஏகனால நீங்க பாடி ஆடுங்க, அவ கிடக்கா.
எவ்வளவு நேரம் ஆகுது? போன் போட்டு கேளுங்க ஆச்சி.
வரட்டு வரட்டு. ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா அறிவாளி ஆஞ்சநேயா, ஆறுவது சினம் கூறுவது தமிழ் அறியாத சிறுவனாவன் ஆஞ்சநேயா ஆஞ்சநேயா அறிவாளி ஆஞ்சநேயா அறிவருளும் ஆஞ்சநேயா.
யாச்சி யாச்சி, என் மவனை பார்த்தேலாச்சி?
ஏக்கா ஏன் அழுதுகிட்டு வர?
என் மவன் கோயிலுக்கு போறேன்னா காலையிலேயே போனா இன்னும் காணோம். வரவிய எல்லாரும் கோயில்ல கூட்டம் கூட்டங்காவ, யாராவது கடத்திட்டு போயிருப்பாவளோ?
போன போட்டு வாரு, போன் அடிச்சு வாருடி.
போன சுவிட்ச் ஆஃப்.
ஏட்டி போன சுச்சா பண்ணிட்டு பயலல் கூட ஊருக்கு போயிருப்பாமட்டி. இந்த சீரன் இதெல்லாம் எனக்கும் தெரியும். நானும் பெற்று வளர்த்தனா வளர்த்தனா இந்த மாதிரி விட்டு விட்டு தான் அவளுக்கு பின்னாடி போனாவே.
ஆமாக்கா, பயலு கூட போயிருப்பான். அதுக்கு தான் போன சுச்சாப்புல இருந்திருக்கும்.
எங்க போனானே தெரியலையே. யாச்சி, என் மவனை கடத்திட்டு போயிருப்பாவளோ? ஏலா மகேஷே, கோயிலுக்கு போவாதேன்னு கேட்டானா அந்த பையன்? மகேஷ்.
ஏட்டி, அவன் வேர்க்க மாட்டான், ஊர் சுத்திட்டு கிடப்பான் டி. இவன் சொன்ன காதுல கேக்கல ஒரு மனுஷியா?
சொல்லுகத காது கொடுத்தே கேட்க மாட்டுக்க அந்த அக்கா.
என்னத்துக்கு இப்ப வந்து நம்மகிட்ட விளக்கம் கட்டி போறா? ரொம்ப வாய் அரக்கிருக்கியா இருப்பா போல. இன்னும் 10 நாள் எங்கிட்டயும் போனா போன ஓடுடி. வருவாளா என்ன? ஆஞ்சநேயா, ஆஞ்சநேயா, அறிவருளும் ஆஞ்சநேயா.
யாச்சி, யாச்சி, யாச்சி.
எவ்வளவு நேரங்க்கா?
நேரம் ஆயிட்டோ, வாங்க போவோம், போவோம். வேற என்ன செய்யறதுக்கு? பிள்ளைகளோ குட்டியோ மாப்பிள்ளை கீப்பிள்ளை எல்லாத்தையும் ஒரே வீட்டுல அடைச்சு போட்டா இப்படிதான் இருக்கும். இங்க கொஞ்சம் நிம்மதியா இருக்க முடியாதுல்ல, வாங்க போவோம்.
அப்ப அவளையும் அங்க தள்ளிக்கிட்டு நீ மட்டும் வீட்டுக்குள்ள இரு. வா, எவ்வளவு நேரம் அங்க சோறு தீர்ந்த பிறகு தான் போகணும்.
ஏசாம போங்க ஆச்சி.
ஏட்டி, அந்த கீதா மவனை காணோம்னு அழுதுட்டு போனாட்டி.
அப்படியா? எங்க ஓட்டி போறா?
அவன் மவன் கோயிலுக்கு போனானா, உங்க பிள்ளைய பாக்கா, எங்க போனான்னு தெரியல, ஏன் போன் பண்ணா எடுக்க மாட்டேங்கான். அவன் எங்கடே அவளுக்கு பின்னாடி திரிஞ்சிட்டு கிடப்பான். இந்த வயசு பிள்ளைகள் எல்லாம் அப்படிதான். இந்த இளவ சொன்னதுக்கு காதுலே வாங்காம போறான். மவனை கடத்தி கண்ணை தோண்டிடுவா, அவனு பேதி எடுப்பான்.
மொவே, மொவே, மொவேன்னு தான் சாவுக அந்த கீதா. அறிவே இல்ல அவளுக்கு. மகேஷ், நம்ம ரெண்டு பேரும் இனி பிரியவே கூடாதுல. சுரு, சுரு. ஐ, ஐ. மோரை பாரு, மோரை. இந்த மகேஷ் பையனுக்கு அறிவே கிடையாது. இவ ஒரு மனுஷினா இவளுக்கு பின்னாடி திரியா. சுரு குரு மூஞ்சில பருன்னு. சீ, இதுக்கு துணைக்கு என்னைய பிடிச்சி இழுத்துட்டு வந்திருக்கா. மூஞ்சி மோரை பாரு, மூஞ்சி மோரை. சொல்லுல மகேஷ். ஐ, ஐ, சுரு, ஐ.
அப்படி போடு. ஐ, ஐ, லப்பு, லப்பு சொல்ல. பேய் எடுப்பான். உங்க ஆத்தா கட்சி ஒண்ணு தேடிட்டு கிடக்கா, நீங்க என்னல கொஞ்சம் குழாவிட்டு கிடக்கா?
அப்படிதான். மாட்டல மகேஷ். எத்தனை தடவை சொன்னேன், இந்த பிள்ளைய பார்க்க என்ன கூட்டிட்டு வராத, கூட்டிட்டு வராத. எல்லாம் என் சாபம் தான். சுருவும் மகேஷ் இன்னைக்கு காலி. இங்க பாருங்க ஆச்சி, அவ அங்க கிடந்து அழுதுட்டு கிடக்கா. எவ்ள, எவ்ள, உனக்கு என்ன எந்த ஊர்ல வேலை? ஏல, அறிவு கெட்டவ. இவள பார்க்க போய் நாய் பின்னாடி கடிச்சு கூடைய கட்டிட்டு திரிஞ்ச.
ஓடுறது.
சுருதி, எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஓடிட்டு வந்துட்டா என் ஃப்ரெண்டு கூட கடலை போடுறதுக்கு.
ஏடி ஊதா, நீ ஒரு ஃப்ரெண்டாட்டி இந்த பயலுக்கு தூது அனுப்பிட்டு கிடக்கியா? உங்க அம்மிட்ட போய் சொல்லி கொடுக்கம் பாரு.
நெட்டவள்ளி டீச்சர், நான் சொல்ல சொல்ல இந்த பையன் கேட்கவே இல்லை, எனக்கு தெரியாது.
லே, உங்க அம்மா உன்னைய காணலன்னு ஊர் ஊரா தேடிட்டு திரியா. என் பிள்ளைய எவனோ கடத்திட்டு போயிருவான்னு கண்ணை தோண்டிடுவான்னு அழுதுட்டு கிடக்கா. இந்த பிள்ளைகிட்ட என்ன உனக்கு பேச்சு பொட்டுச்சுக்கிட்ட? அவர் பொம்பளை துணியை மட்டும் கை வச்சியா? உன் வாயில வச்சு இடிச்சிருவேன்.
யாச்சி, நான் பேசல ஆச்சி, பார்த்து ரொம்ப நாள் ஆச்சுன்னு இன்னைக்கு பார்க்க தான் செஞ்சேன். உனக்கு என்ன பார்வை? அந்த பிள்ளைய வச்சு உனக்கு பிரச்சனை. மறுபடியும் மறுபடியும் அந்த பிள்ளைகிட்டே போற. உங்க அம்மிட்ட போய் சொல்லு போ. எங்க அம்மிட்ட நான் சொல்லுதேன், நீங்க சொல்லாதீங்க.
போல வீட்டுக்கு அவ தேடிட்டு கிடக்கா. பச்சராளி சீக்கிரம் வாட்டி, கோயில கூட்டமா இருக்கும்.
லட்சுமிக்கு மோவ ரொம்ப. எப்பா, நான் சொல்ல சொல்ல கேட்கல, நான் என்ன செய்வேன்? மகேஷ், நில்லு, நானும் வாரேன்.
போ, அந்த வயலுக்கு பின்னாடியே போ. பொட்டச்சு அடங்காது அந்த காலத்து பொட்டச்சு எல்லாம்.
சும்மா இருங்காச்சி, யாரையும் நம்ம சொல்ல முடியாது. திடீர்னு நல்லா இருக்குதோ, திடீர்னு நம்மளை எதிர்த்து நின்றும். நம்ம வாயை பொத்திட்டு போவோம் வாங்க. மகேஷ், மாட்டினியா? நான் தான் சொன்னேன்ல இங்க இருந்து பேசாதன்னு. போட்டி. சுருதி என்ன ஆனாலோ, கோவத்துல போனாலோ சிரிச்சிட்டு போனாலான்னு கூட தெரியல. எப்பா பாப்பா, இது ஏன் இவ்வளவு கூட்டமா இருக்கு? இங்க எங்க போய் சோத்த திங்கிறதுக்கு?
ஏட்டு, இங்க போய் சோத்து தின்னு வை, நஞ்சு பிய்யக்குள்ள அங்க செமிச்சிரும். வேண்டாம் மட்டி, பேருவ மட்டி.
இவ்வளவு தூரம் வந்து சாப்பிட முடியலையே, ச்சே.
ஏ அப்பா, ஏச்சும் இந்த குளத்தங்கரை கிட்ட இடம் கிடக்குனா கொஞ்சம் உட்கார்ந்துட்டு அது போவோம். வந்ததுக்கு அந்த புண்ணியமாவது கிடைக்கும். இதுக்குள்ளெல்லாம் நான் வர மாட்டேன். இது ஏற்கனவே இப்படிதான் கூட்டத்துல மாட்டி மூச்சு முட்டி மூச்சு முட்டி நிறைய பேர் செத்து போயிருக்கா. ஏம்மா, நான் வரலப்பா.
எம்மாடி, அது வேண்டாம் மட்டி, நமக்கு உயிர் தான் முக்கியம். வாங்கன உட்காந்துட்டு போவோம்.
இப்படி ஆகி போச்சே, இவ்வளவு கூட்டமாயி போச்சே. முதல்ல வந்திருக்கணும், காலையில 3 மணிக்கே வந்திருக்கணும். அப்பந்தான் சாப்பாடு கிடைச்சிருக்கும்.
இங்கேயுமே கால் வைக்க முடியலையே.
அது உட்காருவ மட்டி கொஞ்சம்.
எக்கா, சுத்தி முத்தி பாருங்க, பிளாக்ல டிக்கெட் விற்க மாதிரி யாராவது பிளாக்ல சோறு போடுதாவளான்னு.
போடுதாவ பிளாக்ல. ச்சே, ஆஞ்சநேயா, கிட்ட வந்து வாய் வர எட்டாம போய் பச்ச சோறு. இவ்வளவு கூட்டமா இருக்க, இது என்னைக்கு தீந்து என்னைக்கு சோறு கிடைக்கிறதுக்கு?
ஏட்டு, ஆஞ்சநேயர் சாமி யாரும் ஆட மாட்டாளா?
யார் ஆடி இருக்கா? இது வரைக்கும் ஆஞ்சநேயர் சாமி ஆடி நான் பார்த்தது இல்ல.
ஏட்டி, நம்ம புதுசா ஆடுவோம் மட்டி. ஏட்டி, நான் சாமி ஆடுவேன். எல்லாவளும் கத்தி கூப்பாடு போட்டு எல்லாவளும் எங்கட திருப்பி விட்டுரு. கூட்டிட்டு கோயிலுக்கே கூட்டிட்டு போயிடுவாளுவா. அங்க போய் சோறு தனியா தருவாங்க. எப்படி?
போங்காச்சி, இது தேவையில்லாம இது பண்ணாதீங்க, சும்மா இருங்க.
யாச்சி, நல்ல ஐடியாவா இருக்காச்சி.
சும்மா இரு வள்ளி, தேவையில்லாம. ஏச்சி, நீங்க சும்மா இருங்க, பேசாம இருங்க. யாராவது கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா அது வேற வம்பா போயிரும். பேசாம இருங்க.
ஏட்டி, சும்மா ரெடி, 1 2 3. ஏட்டி, சொல்லுங்க டீ, வாய் பிளந்துட்டு இருக்குங்க. மாத்தி விட்டாங்க டீ, கூப்பிடுங்க எல்லாரும்.
எல்லாரும் வாங்க, எங்க ஆச்சிக்கு ஆஞ்சநேய சாமி வந்திருக்கு. எல்லாரும் வாங்க, எங்க ஆச்சிக்கு சாமி வந்திருக்கு.
ஏட்டி, என்னடி யாரும் வர மாட்டேங்கா?
என்னாச்சு, என்னாச்சு? சாமி வந்திருக்கு, சாமி வந்திருக்கு, கூட்டிட்டு கோயிலுக்கு போகணும், கோயிலுக்கு போகணும்னு சொல்லுது, வாங்க.
என்ன, பார்க்க நல்ல பூசாரி போல இருக்குதியா. என்ன, எங்க சாமி வந்திருக்கு பார்த்துக்கோங்கண்ணே, கூட்டிட்டு கோயிலுக்கு போகணும்னே, வாங்கண்ணே. கொஞ்சம் ரொம்ப நேரம் இது பண்ணிட்டு இருக்காம பயமா இருக்கு.
ஒண்ணுல ஒண்ணுல, தூக்குங்க, தூக்கிட்டு கோயிலுக்குள்ள போங்க. தூக்குங்க, தூக்குங்க.
கோயிலுக்குள்ள போங்க, கோயிலுக்குள்ள போங்க.
ஏம்மா, பின்னாடியே வாங்கம்மா, பின்னாடியே வாங்க, நான் கூட்டிட்டு போறேன், வாங்க.
கோயிலுக்கு கூட்டிட்டு வாங்கடி.
போலாம் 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 சாமி, போலாம் போலாம் போலாம். வள்ளி சீக்கிரம் போ.
மெதுவா மெதுவா. எப்படி எப்படி இதுக்குதான் ஆச்சி வேணுங்கிறது. எவ்வளவு ஈஸியா கூட்டத்தை தாண்டி கோயிலுக்கு கூட்டிட்டு போய் சொல்லிட்டேன்.
சும்மாவா ஆச்சி என் கொக்கா.
கோயிலுக்கு வாங்கடி.
போற சாமி, போற போறோம்.
சீக்கிரம் வாங்க, சீக்கிரம் வாங்க. கூட்டம் தள்ளி போங்க, கூட்டம் தள்ளி போங்க, தள்ளி போங்க, சாமி வருது, தள்ளி போங்க.
பார்த்து மெதுவா போங்க. நம்மளும் மெதுவாவிய கூட்டத்துக்குள்ளே போயிருவா என்ன. நானும் வாரேன், பார்த்து பார்த்து கூட்டிட்டு போங்க.